பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். பெண்களுக்கு பெருமை ஏற்பட இல்வாழ்வு நல்வாழ்வு ஆக என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். கணவரை வழி அனுப்பும் போது தலைவிரித்து போடக்கூடாது. அதிகமாக நகம் வளர்க்கக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் யாருக்கும் சாபம் விடக்கூடாது. கோபத்தினால் விடும் சாபத்தால் கர்ப்பப்பை பாதிப்படையும். கண்டிப்பாக நெற்றியில் குங்குமம் வைக்க வேண்டும். உடல் கூறின்படி சிறந்த பலனை தரும். தாங்களே கோலம் போட வேண்டும். பணியாளர்களை போட சொல்லக்கூடாது. அன்னதானம் நடக்கும் இடங்களில் இலைகளை எடுத்து சுத்தம் செய்வதால் புத்திர தோஷம் விலகும். குறிப்பு: அந்த காலத்தில் அதிகமாக குனிந்து நிமிர்ந்தால் புத்திர பேரின்மை மிக குறைந்திருந்தது. தற்காலத்தில் குனிந்து நிமிர்வது குறைந்தது, புத்திர பேரும் குறைந்தது. குனிந்து நிமிர்வதால் புத்திர பாக்கியம் அதிகரிக்கும். தண்ணீர் குடம் எடுப்பது, வீடு பெருக்குவது ஆகியவற்றால் பிலோபியன் குழாயில் கரு தங்குவது தவிர்க்கப்படும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.